வணக்கம் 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 நண்பர்களே. இது என்ன மாதிரி ஜாப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா packing jobs. ஸோ என்ன பேக் பண்ண போகிறீங்க? நிப்பேட் பேக் பண்ண போகிறீங்க. இது வந்து நிப்பேட் பேக்கிங் வேலை தான். நீங்கள் ஒரு ரூபா கூட முதலீடு போட தேவையில்லை. நிப்பேட் பேக்கிங் ஜாப்ஸில் ஒரு ரூபா கூட நீங்கள் போட தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படுது. நீங்கள் வீட்டிலேருந்தே இந்த வேலையை செய்யலாம். நீங்கள் எந்திரிச்சு கம்பெனிக்கு வரணும்னு அவசியம் இல்லை, யூனிஃபார்ம் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த ஒரு பேமெண்ட் செலவுமே இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருந்து கொடுத்துருவாங்க. ஸோ கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அந்த நிப்பெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணணும். இதுதாங்க வேலை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நிப்பேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, லோக்கல் ஷாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிப்பேட் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அந்த நிப்பேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வசதி இருக்காது அந்த நிறுவனத்தில். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கொடுத்து பேக் பண்ணுற மாதிரி ஒர்க்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒர்க்கை தான் நீங்களும் செய்ய போகிறீங்க. நிப்பேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரம்மில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி கொடுத்துருவாங்க ட்ரம்மில். ஸோ அந்த நிப்பேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ண போகிறீங்க. 10 ரூபானா 10 ரூபாய்க்கு 10 ரூபா ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி நிப்பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் கவரோடு உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. மிஷினும் கொடுத்துருவாங்க, சீலிங் மிஷினு. நீங்கள் அந்த நிப்பேட்ஸ் எல்லாமே 10 ரூபா பேக்கேஜ்னால் 10 ரூபா பேக்கேஜ் கவரில் அந்த 10 ரூபாய்க்கு எவ்வளோ நிப்பேட்ஸ் அடுக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த பேக்கேஜில் அடுக்கி நீங்கள் அந்த சீல் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மிஷின் ஹீட் மிஷினில் வந்து நீங்கள் ஹீட் பண்ணி பேக் பண்ணணும். இது வந்து ஒர்க்குங்க, சரிங்களா? அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நிப்பேட்ஸ் எல்லாமே அதில் வந்து பேக் பண்ணி அந்த நிப்பேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட் வைஸாக நீங்கள் பேக் பண்ணி பிரித்து வச்சு அவங்கக்கிட்ட அவங்க சப்ளையர்ஸ்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் கொடுக்கணும். ஸோ டெய்லி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் அடுத்த நாள் காலையில் அந்த ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங்க்கான எல்லா திங்ஸும் வாங்கிக்கிறீங்க. திரும்பவும் இதுதாங்க ரொட்டீனாக உங்கள் ஜாபாகவே இருக்கும். இந்த ஜாப் செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் தேவைப்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 3 ஹவர்ஸ் அந்த மாதிரி இருந்தால் கூட போதும். ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் ஒரு கேப் விடாமல் வேலை செஞ்சீங்கன்னா 3 ஹவர்ஸ் போதும். இல்லை நான் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பேன், ரெஸ்ட் எடுத்து தான் வேலை செய்ய முடியும் அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் இல்லைன்னா 5 ஹவர்ஸ் டைம் எடுக்கும். இந்த ஜாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கூல் அல்லது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க நைட்டு கூட வந்து ஒர்க் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இதில் லேடிஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கை வந்து வீட்டில் இருக்கிற ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு இந்த ஒர்க்கை செய்கிறதுக்கு அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு கண்டிஷன் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நிப்பேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடையக்கூடாது. ஸோ டேமேஜ் எதுனா இருந்தால் அப்போயே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் நிப்பேட்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகாமல் பேக்கேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா சீல் பண்ணி பேக்கேஜஸ் மேலே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அழுக்கு கரை எந்த ஒரு டேமேஜும் இருக்கக்கூடாது. பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடுத்த நாள் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிப்பெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. சரிங்களா? இது வந்து மாதம் உங்களுக்கு ஒரு 25,000 ரூபாய் ஏர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான வழியாக இருக்கும். இந்த ஜாப் யாராருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.